ஒரு சங்கராபரணம்ங்கிற ஒரு படம் கே விஸ்வநாத் பண்ணார். அது தெலுங்குல தான் நம்ம பார்த்தோம். தெலுங்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை எப்படி ரசிச்சோமோ அந்த பல ஜீவன் படங்களை கொடுத்தவர் சிவாஜி கணேசன். அது பிளாக் அண்ட் ஒயிட்டா, அது நாங்கெல்லாம் எப்படி இருந்தவங்க. சிவாஜி கணேசன் அப்படி இல்லை. முதல் படம் என்ன பராசக்தி, இருபத்தஞ்சாவது படம் என்ன கள்வனின் காதலி, ஐம்பதாவது படம் என்ன சாரங்கதாரா, எழுபத்தஞ்சாவது படம் என்ன பார்த்தால் பசிக்கிறேன், நூறாவது படம் என்ன நவராத்திரி. இப்ப நூறாவது படம் என்னன்னு நவராத்திரின்னு அவர் சொல்றாரு, நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாத்துக்கும் தெரியும். நூத்தி இருபத்தி அஞ்சாவது படம் உயர்ந்த மனிதன். சத்ரா லட்சுமணன் தவறான தகவலை சொல்லுகிறார் என்பதை பணிவுடன் பதிவு செய்து வைக்கிறேன். அதற்கு காரணம் வசந்த மாளிகை, அந்த போஸ்ட், அந்த படம், அந்த சாங்கு, அது அதனுடைய நினைவு இல்லை, மெய்மறந்துட்டாரு. நூத்தி ஐம்பதாவது படம் சவாலே சவாரி, நூத்தி எழுபத்தி அஞ்சாவது படம் அவன்தான் மனிதன், இருநூறாவது படம் திரிசூலம். அந்த மாதிரி அப்படி இல்ல, டோட்டலாவே சிவாஜி கணேசனை அணு அணுமணுவா ரசிச்சது. அது எத்தனை படத்துலன்னு தெரியாது. நடிக்கிறதுக்கு நடக்கிறதுக்கும் வசனம் பேசுறதுக்கும் கைதட்டின வாங்கின ஒரே நடிகர் சிவாஜி கணேசன் மட்டும்தான். இப்படி நடந்தார் கைதட்டிங்க, இப்படி நடந்தார் கைதட்டினீங்க, இப்படி நடந்தார் கைதட்டினீங்க, இப்படி நட எப்படி நடந்தாலும் கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் சிவாஜி கணேசன். வசனம் பேசி கைதட்டல் வாங்கின ஒரே ஆள். அப்படியெல்லாம் யாருமே பார்க்க முடியாது. ஒரு அதிசயம் தான் அது. தமிழ்ல இருந்து வேற எங்கேயுமே எந்த மொழியிலுமே போயிருந்தா அப்படி போயிருந்தா அவங்க பிறந்திருந்தாங்க. இங்க பிறந்து தமிழ் மொழி இருக்கிற மாதிரி சிவாஜி கணேசன் அவரு நம்ம சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கிறவர் அவரு. அதனால அவர் இங்க பிறந்ததுதான் நமக்கு பெருமை. அந்த விழாவுல வந்து அவரு பாரு ராஜபாட்டு ரங்கதுரைன்னு படம் எடுத்தார். அது அதெல்லாம் ஒரு இன்னும் என்ன சொல்றதுன்னு தெரியாது. நானும் எல்லா நடிகர்கிட்ட ரஜினி சார் முதல் கொண்டு எல்லாத்தையும் வச்சு படம் வாங்கிட்டேன். யாராவது நம்ம நினைக்கிற மாதிரி நடிப்பாங்களான்னு பார்த்தா என்ன என்னால பார்க்க முடியல. ஏன்னா எல்லா நடிப்பையும் நான் சிவாஜி மூலியமா பார்த்துட்டேன். அதுக்கு மேல என்னால பார்க்க முடியாது. அப்படி பார்த்தேன்னு சொன்னா அது பொய்.